Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ரோட் சைட்லாம் விற்கக்கூடிய kalan recipe தான் பார்க்க போகிறோம். வீட்டிலையே நம்ம வந்து எந்த விதமான கலரும் டேஸ்ட்டு பொடி எதுவுமே போடாமல் டேஸ்டியாக ஹெல்த்தியாக பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து 1 பேக் மஷ்ரூமும் அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வாஷ் பண்ணுற வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. எந்த அளவுக்கு மஷ்ரூம் எடுத்தோமோ அதே அளவுக்கு நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணின கேபேஜும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆனியனும் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் வந்து வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 2 டீஸ்பூன் வேணும்னா கூட சேர்த்துக்கிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து சோம்பு தூள் சேர்த்துருக்கேன். 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவும் சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவும் சேர்த்துடலாம். 2 டீஸ்பூன் கடலை மாவும் சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்ல கையாலேயே ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். இதை நம்ம வந்து பக்கடா மாதிரி பொரிக்க போகிறோம். அதுக்காக வேண்டி தான் இந்த மாவெல்லாம் நம்ம வந்து போட்டிருக்கோம். கேபேஜ் மஷ்ரூம்லாம் தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணீர்லையே இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணீரை தெளித்து மிக்ஸ் பண்ணிட்டா போதும். எல்லா இடமும் படுதுபடியாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். இனி கொஞ்சமாக தண்ணீரை தெளித்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடலாம். கேபேஜும் மஷ்ரூம்லையும் மாவு வந்து லைட்டாக பிடிக்கணும். அந்த அளவுக்கு மாவு சேர்த்தா போதும். நிறைய மாவு சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப உருண்டை உருண்டையாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம்தான் மாவு சேர்த்துருந்தோம், கரெக்டாகவே நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த சைஸுக்கு உருண்டை எடுத்து நம்ம வந்து சூடான ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியது தான். சின்ன சின்ன உருண்டைகளாகவே போட்டுட்டோம்னா ஈஸியாகவே இருக்கும். மாவு அதிகமாக சேர்த்துட்டோம்னா பஜ்ஜி மாதிரி வந்துடும். அந்த மாதிரி இந்த kalan ரெசிபிக்கு வரக்கூடாது.
ரெண்டு சைடும் திருப்பி போட்டுட்டு வெளியில் எடுத்துட வேண்டியது தான். ஒவ்வொரு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கிடலாம். ரோட்டோரங்களில் இருக்கக்கூடிய எல்லா கடைகள்லையுமே இது வந்து கிடைக்கும். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் சேர்ப்பாங்க, கலர் பொடி சேர்ப்பாங்க, டேஸ்ட்டுக்காக வேண்டி அஜினமோட்டோ சேர்ப்பாங்க, நிறைய காரமாகவும் இருக்கும். வீட்டிலையே நம்ம வந்து கலர் இல்லாமல் அஜினமோட்டோ இல்லாமல் ஹெல்த்தியாகவே நம்ம வந்து செய்யலாம். கூடுதலும் கேபேஜ் வச்சு தான் ஃபுல்லாகவுமே ரோட்டோர கடைகளில் பண்ணுவாங்க. ஆனால் இதோட நேம் பார்த்திங்கன்னா மஷ்ரூம் ஃப்ரை அப்படின்னு தான் இருக்கும். நம்ம வீட்டிலையே மஷ்ரூமை வாங்கி சூப்பராக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பேட்சை எடுத்ததுக்கப்புறமா செகண்ட் பேட்சையும் போட்டு பொரித்து பொரித்து எடுத்துடலாம். எல்லாம் பொரித்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்துட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுக்கிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஆனியனை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்து வத்தல் தூளாவது சிக்கன் மசாலாவது சேர்த்துக்கிடுங்க. எண்ணெயிலே போடும்போது கொஞ்சம் கலர் கிடைக்கும், அதுக்காக வேண்டி தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். பாத்திரத்தில் அடி பிடிக்கிறதாட்டு இருந்தால் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் போல் டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துருக்கேன். டொமேட்டோ கெச்சப் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 2 தக்காளியை நல்ல ஜூஸ் அடித்து சேர்த்துக்கிடலாம். இதுவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா பொரித்து வச்சுருக்கக்கூடிய மஷ்ரூம் எல்லாத்தையுமே நம்ம வந்து இதிலையே சேர்த்துடலாம். பொரித்து வச்சுருந்த மஷ்ரூமை நான் வந்து ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி இதில் வந்து சேர்த்து விட்டுறணும். அப்போ தான் கொஞ்சம் திக்காட்டி இருக்கும், அதுக்காக வேண்டி ஊற்றி விட்டுறலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணீரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். உப்பு காணாதுன்னா உப்பு வந்து போட்டுடலாம். இந்த அளவுக்கு தண்ணீர் போதும். இனி வந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ண பண்ண எல்லாமே நல்லா பொடிஞ்சிரும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மஷ்ரூம் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு ஆனியனை பொடி பொடியாக கட் பண்ணி மேலே அப்படியே தூவி விட்டுறலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லிக்கீரையும் தூவி விட்டுறலாம். ரொம்பவுமே டேஸ்டியான மஷ்ரூம் ஃப்ரை ரெடி ஆகிட்டு நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.